பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான். வாங்கடா.
வதர வதர இவனை அடிக்கலாம், பாவியா இருக்கான்.
அப்படியா? இதான்டா மாட்டினா மொத்தமா மாட்டுவானுங்க, இல்லாட்டி ஒருத்தனும் சிக்க மாட்டான். அவனை ஏறி அடிக்கணும் திமுங்களாம். இவன் கை கிட்ட இவனை முதல்ல அடிப்போம்.
ரகளைகள் ஆரம்பம்.
அதே சமயத்துல நீங்க சொன்னீங்களே முகமதியர்களுக்கு அவங்க முஸ்லீமுக்கும் எங்களுக்கும் நல்ல உறவுன்னு, வாஸ்தவம் தான்.
நேத்து வரைக்கும் இஸ்லாமிய துரைமுருகனா இருக்கேன்னா நாளைக்கு துல்கர் சல்மானா மாற முடியும், பேரை மாத்திக்கிட்டு இஸ்லாம்.
அப்படி ஒரு எண்ணம் இருக்கா உங்களுக்கு?
மாற நினைச்சா மாறலாம்ல, அதுக்கு ஒரு வழி இருக்குல்ல. அப்ப இன்னைக்கு நான் பெரும்பான்மையா இருந்து நாளைக்கு எப்படி சிறுபான்மை மாற முடியும்?
துல்கர் சல்மான்னா அவன் இவருடைய பையன், மம்முட்டி பையன்.
மம்முட்டி பையன்.
அவன் அவன் படம் அட்டகாசமா போயிட்டு இருக்கியா?
பேச்ச மாத்தாத.
என்ன படம்?
அவன் ஒரு லாஸ்ட்
கொள்ளையடிக்கிற மாதிரி படம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா அந்த படம்? திமுக எடுத்த மாதிரி இருக்கும் அந்த படம்.
இல்ல, அந்த படம் கிட்டத்தட்ட இப்போ இதுல ஆ, லக்கி பாஸ்கர் ஆயிரம்.
லக்கி பாஸ்கர். அது உங்க உங்க படம் தானே அது. நீங்க தானே இந்த மாதிரி ராபரி பண்றது.
நான் குமார் அவசரப்பட்டிய.
அது ரொம்ப பிடிக்கும். திருட்டு, கொள்ளை, கற்பழிப்புனா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் உங்களுக்கு.
கற்பழிப்பா அப்படின்னா
ம்
ஒண்ணும் தெரியாத குழந்தை
தெரியல.
இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு வாய் வீணா பேசியே பழக்கப்பட்டுட்டீங்க.
நக்கல்யா அவனுக்கு.
மலையை அறுத்து கொண்டு போறீங்கல்ல, மலையா, அதுதான் கற்பழிப்பு, மலை கற்பழிப்பு.
மலையா
மண்ணள்ளி விற்கிறீங்களா, அது ஆறு கற்பழிப்பு. மரத்தை வெட்டுறீங்களா, அது மர கற்பழிப்பு.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
இப்ப இந்த வீடு கட்டடம் கட்டுறதுக்கு மணல்ல கட்டுறதா ஜல்லியில மணல்?
இனிமே தமிழ்நாட்டை கூறு போட்டு வித்துற மாட்டேன்.
அதுதான் நான் விளக்கம் கொடுத்துட்டேன்.
எதுல கட்ட முடியும்?
வீடு கட்டுவதற்கும் கட்டடம் கட்டுவதற்குமானது வேற.
அப்புறம்
ஒரு துறைமுகம் கட்டுவதற்கும் ஏர்போர்ட் கட்டுவதற்கும் இந்த மாதிரி கொண்டு போய் அள்ளி கொண்டு கொடுப்பது என்பது அது வழக்கொள்ளை.
பாருங்க
அண்ணே, கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அத ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்தை வச்சு பண்ணிடாங்க.
குறிப்பிட்ட அளவை விட
பாருங்க, கேரளாவுக்கு மணல் கடத்துறத நான் ஒத்துக்கிடல, அதை நான் எதுக்குறேன், வன்மையா எதுக்குறேன்.
ஒத்துக்கிடல,
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
அதே மாதிரி இங்க இருந்து நம்ம நாட்டுல இருந்து அங்க ஜல்லியோ மணலோ போறது அங்க மட்டும் இல்ல,
எங்க பதிமூணு பதிமூணு சாலைகள் வழியா புளியரை வழியாக களியக்காவிளை வழியாக ஒரு நாளைக்கு எழுநூறு லாரிகள் போகுதுங்கிறது உலகத்துக்கே தெரியும்.
பன்னெண்டு
மாட்டினாடா மானஸ்தன்.
உங்க கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் சொல்றாரு, மனோ தங்கராஜே போராடி இருக்காரு. மனோ தங்கராஜ் உங்க அமைச்சர், முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர், அவர் கொழுப்படுத்த அமைச்சர், பால்ல கொழுப்படுத்த அமைச்சர், அவரே போய் நின்னு போராடி நான் தடுக்கிறேன்னு சொல்லி போராடினாரு. அமைச்சரை விட்டு இறங்கினதுக்கு அப்புறம் அப்புறம் அவரே நீங்க எங்க கிட்ட சொல்றீங்க?
பாருங்க,
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
வாஸ்தவம் தான், கடத்தல் நடந்து
கடத்தல் நடக்கல. நீங்க இப்ப தான் அது வேற வாய், இது நார வாய்.
கடத்தல்
ஒரு ஒரு நிமிஷத்துல மாத்துறீங்க.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
இல்ல, கடத்தல் நடக்குது அப்படின்னு சொன்னா அது யாரால் நடக்குது? இங்க இருக்க தமிழன் தமிழ திமுக காரன் இல்ல, தமிழன் தான் பண்றான்.
நீங்க சொல்றீங்களா தமிழ, அந்த தமிழ்
கேரளா கேரளாவிலிருந்து வந்து குப்பைகளை கொட்டுவதற்கு கான்ட்ராக்ட் எடுத்தது திமுக கட்சிக்காரங்க. அப்பட்டமா நான் குற்றம் சாட்டுறேன்.
சனியனுக்கு தந்தி அடிச்சுட்ட, இனி உன்னை ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாது.
அப்படியா?
அப்பட்டமா குற்றம் சாட்டுறேன்.
எனக்கு தெரியாதுங்க.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
சுங்கச்சாவடிகள்ல காசு வாங்கி கொண்டு சுங்கச்சாவடி காவலர்கள் உள்ள விடுறாங்க. அப்ப அந்த அந்த காவல்துறையை இயக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் அதை கண்டிக்கணும்ல.
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
அதத்தான் நான் பலமுறை
தலைவன் எவ்வளியோ தொண்டன் அவ்வழி.
இல்லைங்க, அங்க பூரா இந்த கருப்பாடுகள் நிறைந்து இருக்கு. இந்த சுங்கச்சாவடியில பூரா பாத்தீங்கன்னா அவங்களாலதான் இந்த நாட்டுக்கு, இந்த மக்களுக்கு, இந்த அரசுக்கு
யாரு தவறு செய்தாலும் அவன் மேல பழிய போட்டு நீங்க ஈஸியா நகன்றுவீங்கல்ல.
கரெக்டா கட்டுவிட்டா
உண்மைதானேங்க.
மருத்துவமனைகளை புகுந்து மருத்துவரை கத்தியால குத்துறாங்க. ஆசிரியர் வந்து ஒருதலை காதல்னு சொல்லி பள்ளிக்கூடத்துல போய் ஆசிரியர் சங்கம் இருக்கிறாங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இங்க பாருங்க, சும்மா அதெல்லாம் விஷயம் தெரியாம பேசிக் என்னன்னு தெரியுமா?
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
எங்க வெடிக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
இந்தியாவினுடைய சிறந்த யூனிவர்சிட்டிக்குள்ள உங்களுடைய தலைவர் அண்ணாவின் பேர்ல எங்களுடைய ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ள பொந்து கிடந்திருக்க ஒரு ஓட்டை, அந்த ஓட்டை கூட அடைக்கிற. அதான் திராவிட ஓட்டையா? நூத்தி எண்பத்தி ஒன்பது சிசிடிவில கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது சிசிடிவி வேலை பார்க்கல. பிரியாணியை வந்து செக்யூரிட்டிக்கு கொடுத்து அந்த செக்யூரிட்டியை கரெக்ட் பண்ணி உள்ள போயிருக்கிறான்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அங்க மொத்த திமுக காரனும் இவனுடைய பிரியாணிக்கு அடிமையா இருக்கான். அது பீஃப் பிரியாணியா இல்ல கஞ்சா பிரியாணியான்னு தெரியல.
கஞ்சாவா கஞ்சால கூட பிரியாணி
இருக்க வாய்ப்பு மெத்து பிரியாணி நீங்க பண்ணுவீங்க உங்க ஆட்சியில் தானே.
இந்த மாதிரி இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நான் பிரியாணியே சாப்பிட்டது இல்லை.
ஆட்டின சுத்தமான உருட்டு.
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா கஞ்சால கூட பிரியாணி தயார் பண்ணலாமா?
பண்ணிருப்பான், அதெல்லாம் மயக்கிருக்கான் எல்லாத்தையும்.
ஓ அப்படியா? இருக்கலாம் சாமி. ஏன்னா ஒரு பழமொழி சொல்லுவான்ல, தாய் செய்யறது கண்ணுக்குட்டிக்கு தெரியும், கண்ணுக்குட்டி செய்யறது தாய்க்கு தெரியுங்கிற மாதிரி.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க.
எங்களுக்கு மக்களுக்கானதை செய்யுங்க.
மக்களுக்கு நாங்க என்ன குறை வச்சோம்?
தனி மனித விமர்சனம் மட்டும்தான்.
மக்களுக்கு நாங்க என்ன குறை வச்சிருக்கோம் சொல்லுங்க.
மட்டமாச்சு புறம்போக்குங்களா, விடியாதாச்சு, மயிர் மட்டாச்சானுங்களா, புறம்போக்கு நாய்ங்களா, போய் சோத்து தின்னுங்கடா புறம்போக்குங்களா.
மக்கள் இந்த தமிழ்நாட்டுல சுவீட்சமா இருக்காங்க. தேனாரும் பாலாரும் தான் ஓடலையே தவிர மற்ற எல்லா மக்களும்
தேனாறு பாலாறு ஓடலன்னு சொல்லுங்களேன். இதை போய் வெளியே போய் சொல்லிடாதீங்க.
இங்க பாருங்க, வெளியில என்ன, நான் எல்லா ஊடகத்திலையும் உண்மையை தான் பேசுவேன். எனக்கு பட்டதை தான் சொல்லுவேனே தவிர நான் வந்து பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் எவங்கிட்டையும் கையை விட்டு வாங்கல.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
புரியுதுங்களா? யாருக்கிட்டையும் வாங்கல, அதனால எனக்கு பயம் இல்லை. என் உடம்புல
கை விட்டு வாங்க நீங்க கையை விட்டு எடுத்துருவீங்களா?
ஐயா விட்டு ஐயா, நான் உங்கள்கிட்ட எல்லாம் பேச முடியாது. ஏன்னா
அப்புறம் என்ன நீங்க வந்த
இன்றைய தலைமுறை, நீங்க இளைய தலைமுறை, நாங்க வந்து முந்தைய தலைமுறை, மூணு தலைமுறை, உங்களுக்கெல்லாம் ரெண்டு தலைமுறைக்கு முன்
சொல்லு. நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
பழம் தின்னு கொட்டை போட்டுடலாம் நீங்க தான்.
ஆமா, பழத்தை தின்ன எல்லாரும் பழத்தை தின்னா கொட்டையை தான் போட முடியும். நீங்க என்ன பழத்தை தின்னுட்டு கொட்டையும் சேர்த்து முழுங்கிருவீங்களா?
இழந்த பழம் தான் முழுங்கிருவேன்.
ஓ, பழத்தோட சேர்த்து வாழைப்பழத்தை
இழந்த பழத்தை. வாழைப்பழத்துல கொட்டை கிடையாது.
பரவாயில்ல பரவாயில்ல, ரொம்ப பேச கத்துக்கிட்டீங்கல்ல. அரசியலுக்கு வந்துட்டா இதெல்லாம் தெரியணுமா? எனக்கு இதெல்லாம் தெரியாம போயிடுச்சு. நானும் ஒரு கட்சி வச்சிருந்தேன். இன்றைக்கு என்ன
இப்ப யார் வச்சிருக்கா? இப்ப யார் வச்சிருக்கா?
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
இப்ப யார் வச்சிருக்கா? இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைச்சாச்சு.
ஆடா மானங்கட்ட ஈத்திர பயல, நீ எல்லாம் பெரிய மனுஷனாடா பேப்பயல.
உங்களை அவங்க வச்சிருக்காங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
உங்க கட்சியை
இங்க பாருங்க, எங்க கட்சி அங்க இணைச்சாச்சு. அது க க என்னமோ சொன்ன மாதிரி கடல்ல பெருங்காயத்தை கரைச்ச மாதிரி கரைச்சாச்சு.
அண்ணனுக்கும் இரும்பு கோட்டையாகிய ஈக்குக்கா கட்சியிலே இணையலாம் என்று முடிவு செய்து விட்டேன். கட்சி மாறுவதால் என்னை கோழை என்றோ பச்சொந்தி என்றோ எண்ணி விடாதீர்கள்.
அது போயிடுச்சு, அவ்வளவுதான். நான் தனியா இயங்கிக்கிட்டு இருக்கோம். இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு தொண்டனா இருக்கேன், அவ்வளவுதான்.
இந்த தொண்டர்கள் குண்டர்கள் எல்லாம் கொடி பிடிக்கிறதும் கோஷம் போடுறதோடு நிறுத்திங்க.
அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு டிபேட் எடுத்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. அது ஒரு ரெண்டு ஆண்டு காலம் ஆகிப்போச்சு. ஸோ இப்போ அன்றைக்கு பார்த்த துரைமுருகனுக்கும் இன்றைக்கு பார்க்கக்கூடிய துரைமுருகனுக்கும் ரொம்ப வித்தியாசம்.
அன்னைக்கு வேற ஒயிட் ஷர்ட் போட்டிருந்தா, இன்னைக்கு கொஞ்சம் வேற சட்டை போட்டிருக்கேன்.
என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க? யார்கிட்ட பேசிக்கிறது தெரியுமா? நீ ஒரு மிகப்பெரிய அரசியல்வாட்ட பேசிட்டு இருக்கா.
அதுவும் ஒரு காரணம் தான். இன்னைக்கு பல பலன்னு இருக்கீங்க.
குளிச்சுட்டு வந்தேன் காலைல.
ஓ
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா.
ஓ, சோப் போட்டு குளிச்சிங்களோ?
ம்.
என்ன சோப் போட்டு?
திராவிட சோப்பு.
என்னை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையாடா? விட்டுடா விட்டுடா.
அப்படியா?
அதான் பல பல பலன்னு இருக்கும் வார்த்தைகள்ல பல பல.
ஓஹோ, ரேஷன் கடையில் விற்கிறாங்களே அந்த சோப்பா?
அந்த சோப்பு தான்.
சரி சரி.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா. கூட தெரியல.
அது குடும்ப கட்டுப்பாடு. ஒவ்வொரு குடும்பமும் வந்து இன்னைக்கு ஒன்றும் இல்லை. எனக்கு ஒரு பையன் தான், என் பையனுக்கு ரெண்டு குழந்தைகள், அவ்வளோதான். எங்கள் குடும்பம் இன்னைக்கு சரியிடுச்சு.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
ஆனால் நான் கூட பிறந்தவங்க எட்டு பேர். எங்கள் ஜமீனை பங்கு போட்டாக்க கல் கோமணம் கூட எங்களுக்கு கிடைக்கல. புரியுதா? அப்படி இருந்து
ஜமீன்ல கோவம்லாம் இருந்துச்சா?
என்ன என்ன பேசிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு மடக்கா.
பெற்றுக்கோங்க, ரெண்டை பெற்றுக்கோங்க, சந்தோஷமா இருங்கன்னு கலைஞர் சொன்னாரு. அதுல என்ன தப்பு இருக்கு?
அவர் மட்டும் வந்து வளைச்சு வளைச்சு
இல்ல, அவருக்கு எத்தனை குழந்தை இருக்கு?
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
மூக்கா முத்து, மூக்கா தமிழரசு, செல்வி, முக ஸ்டாலின், முக அழகிரி, கனிமொழி, வெளியே தெரிஞ்சு.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெரு.
போய்கிட்டு இருக்கு.
நாலு குழந்தைகள் ரெண்டாவது சம்சாரத்துக்கு, முதல் சம்சாரத்துக்கு ஒரு
ஏங்க இதெல்லாம கணக்கெடுத்திருக்க முடியும் அவருக்கு எத்தனை சம்சாரம்னு?
இப்படி ஒரு பம்பான குடும்பத்தை நான் பார்த்ததே இல்ல.
பிள்ளைங்க தான் எனக்கு கணக்கு தெரியும்.
மூணாவது சம்சாரத்துக்கு ஒரே ஒரு பொண்ணு தான், கனிமொழி மட்டும் ஒரு பொண்ணு, மூக்கா முத்து ஒரே பையன். இதுக்கு இவருக்கு தான் இந்த அயாலம்மாவுக்கு தான் நாலு குழந்தைகள்.
நல்ல குடும்பம்.
நாங்க எத்தனை மனைவிலாம் நான் பேசல, நீங்க தான் மூணு மனைவின்னு சொல்றீங்க. நான் அதுக்குள்ள தனிப்பட்ட இதுக்கு வரல, வெளியே தெரிஞ்சோ வெளியே தெரியாமலோ. ஆனா குழந்தைகள் ஆறு. ஐயா மத்தவங்க கிட்ட ஒரு பத்துக்கணும், நமக்கு நாம் இருவர் நமக்கு இருவர்னு சொன்னாரு.
அப்ப நான் மட்டும் நான் இழுத்தவாடா?
சிறையில போட்டு அவரை தலைவராக்குனாரு ஐயா கருணா கருணாநிதி. மீண்டும் ஜெயில போட்டா முதலமைச்சர் ஆக்குவாரு ஐயா ஸ்டாலின். அதான் நடக்க போகுது.
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.
முடிஞ்சிருச்சுல்ல, இனி என் முன்னாடி ஒருத்த நிக்க கூடாது. அவுட். டேய், என்ன நானும் அங்க இருந்து பாக்குறேன், அப்படியே அணைச்சே கொண்டாந்து இங்க நிப்பாட்டுற. எதுக்கு நினைக்கிற? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசா
புது சேனல்
வந்து
சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்.
போட்டு போவா.
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
சப்ஸ்கிரைப்